அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல் அகீதத்துல் இஸ்லாமியா, இஸ்லாம் மார்க்கத்தின் கொள்கை அப்படின்னா என்ன அர்த்தம்? அல் அகீதா என்றால் கொள்கை, இஸ்லாமியா அப்படின்னா இஸ்லாத்தை சார்ந்த அப்படின்னு, மிய்யா என்கின்ற அந்த மாதிரியான அந்த எழுத்துக்கு வந்து சார்ந்த அப்படிங்கிற அர்த்தம் வரும். இஸ்லாமியான இஸ்லாம் மார்க்கத்தை சார்ந்த கொள்கையின் பாடம் என்பது இதனுடைய தலைப்பு. அல் அகீதத்துல் இஸ்லாமியா. விளக்கம்: அகீதா, மனிதன் எந்த விஷயத்தை மனதால் நம்புகிறானோ அதற்கு அகீதா கொள்கை என்று சொல்லப்படும். மனிதன் எந்த விஷயத்தை மனதால் நம்பணும். அகீதா வந்து முழுமையா அல்லாஹுடைய சட்டத்திட்டங்கள் தான் இருக்கும். அல்லாஹ் நமக்கு சொல்லி கொடுத்த சட்டத்திட்டம். அந்த சட்டத்திட்டத்தை சொன்ன இறைவனை நம்ம நேர்ல பார்த்ததும் கிடையாது, வகையை நேர்ல கண்டதும் கிடையாது. அது வகையை கொண்டு வந்து நமக்கு சேர்த்த ரசூலுல்லாவே என்ன செய்யல. ஆனால் அகீதா என்கின்ற கொள்கையை கொண்டு உளப்பூர்வமா இறைவனை நம்பணும், இறைவனுடைய வகையை நம்பணும், வகையை கொண்டு வந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் நம்ம நம்பணும். இதற்கு பேர் தான் அகீதா. மனதளவில் உறுதியாக நம்புகிறதற்கு அகீதா கொள்கை என்று சொல்லப்படும். ஆர்வமூட்டுதல். ஹதீஸ் ஹதுரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நாங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சமூகத்தில் அமர்ந்திருந்தோம். அப்போது ஒரு நபர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து ஈமான் என்றால் என்ன என்று கேட்டார். இந்த ஹதீஸ் ஞாபகம் இருக்கா? யார் வந்தவர்? ஹதீஸே ஜிப்ராயில். இந்த ஹதீஸ்க்கு பேரே ஹதீஸே ஜிப்ராயில், அழகான உரையாடல் என்று கேட்டார். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீர் அல்லாஹ்வையும் அவன் மலக்குகளையும் அவன் வேதங்களையும் அவன் தூதர்களையும் மறுமை நாளையும் உண்மை என அறிந்து நம்புவதற்கும், மேலும் நன்மை தீமை யாவும் அவன் விதிப்படியே நடக்கிறது என அறிந்து நம்புவதற்கும் ஈமான் என்று கூறப்படும் என்றார்கள். சுபஹானல்லாஹ். அதனுடைய சுருக்கத்தை ஒரே கொஸ்டின்ல முடிச்சுட்டாங்க. ஆனா ஜிப்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட கொஸ்டின் 4 கொஸ்டின். ஈமான் என்றால் என்ன, இஸ்லாம் என்றால் என்ன, இஹ்சான் என்றால் என்ன, மறுமை நாள் எப்பொழுது வரும் அப்படிங்கிறத கேட்டாங்க. சரி, இஸ்லாமில் கொள்கை மிக அவசியமானதாகும். மேலும் தீனுடைய அஸ்திவாரமே கொள்கையின் மீதே உள்ளது. இதன் காரணமாகவே எந்த ஒரு சமுதாயத்திலும் கொள்கை குழப்பம் ஏற்படுமானால் அவர்களை திருத்துவதற்காக அல்லாஹு தஆலா நபிமார்களையும் ரசூல்மார்களையும் அனுப்பி வைத்தான். அனைத்து நபிமார்களும் தமது சமுதாய மக்களின் கொள்கையை சரி செய்து அதில் நிலைத்திருப்பதற்காக உழைப்பு செய்தார்கள். குர்ஆன் ஹதீஸிலும் கொள்கை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தெல்ல தெளிவாக கூறப்பட்டுள்ளன. உதாரணமாக ஏகத்துவம், அல்லாஹ்வின் உள்ளமை தன்மைகள் மீது நம்பிக்கை கொள்வது, இறை வேதங்கள், இறை தூதர்கள் உண்மையாளர்கள் என நம்பிக்கை கொள்வது, அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காத்தமுன் நபியின் இறுதி நபி என்றும் அல் குர்ஆன் இறுதி வேதம் என்றும் நம்பிக்கை கொள்வது, மேலும் வானவர்கள் மறுமை நாள் மீது நம்பிக்கை கொள்வது முதலானவை. ஓரிடத்தில் அல்லாஹு தாலா கூறுகிறான். இதெல்லாம் வந்து நம்ம ஈமான் முஜ்மல், ஈமான் முஃபஸ்ஸல்ல படிச்சோம் இல்லையா, அதனுடைய தமிழாக்கம். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ஈமான் கொண்டவர்களே, அல்லாஹ்வையும் அவன் தூதர்களையும் அல்லாஹ் தன் தூதர்கள் மீது இறக்கி வைத்த வேதங்களையும் அவர்களுக்கு முன் வந்த மற்ற நபிமார்கள் மீது இறக்கிய வேதங்களையும் நம்பிக்கை கொள்ளுங்கள். மேலும் எவர் அல்லாஹ்வையும் அவன் தூதர்களையும் அவன் வேதங்களையும் மறுமை நாளை நிராகரிப்பாரோ அவர் வழி தவறிய மிக ஆழமான வழிகேட்டில் வீழ்ந்து விட்டார். கொள்கை என்பது ஒரு அடிப்படை விஷயமாகும். அதில் கடுகளவு கூடுதல் குறைவு இருக்கக்கூடாது. அதில் சிறிதளவு தடுமாற்றம் ஏற்பட்டாலும் மிகப்பெரிய நஷ்டத்தை சந்திக்க நேரிடும். நஊது பில்லாஹி மின்ஹா. கொள்கைக்கும் அமல்களுக்கும் ஆழமான தொடர்பு இருக்கிறது. கொள்கைக்கும் அமல்களுக்கும் ஆழமான தொடர்பு இருக்கிறது. கொள்கை சரியில்லை என்றால் எவ்வளவு பெரிய அமலாக இருந்தாலும் அது ஏற்றுக்கொள்ளப்படாது. இந்த வார்த்தை ரொம்ப கடினம். கொள்கை சரியில்லை என்றால் எவ்வளவு பெரிய அமலாக இருந்தாலும், அது நல்ல அமலாக இருந்தாலும் அது ஏற்றுக்கொள்ளப்படாது. உதாரணமாக ஒருவர் அல்லாஹை ஏற்காமல் அவனுக்கு இணை வைத்து மாறு புரிந்தால் அல்லது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ்வின் இறுதி தூதர் என்று நம்பாமல் அண்ணல் நபிக்கு பிறகு வேறு நபிமார்கள் வருவார்கள் என நம்பினால் அவர் எத்தனை பெரிய நல்ல அமல்கள் செய்திருந்தாலும் அவருக்கு அல்லாஹ்விடத்தில் எவ்வித பகரமும் நன்மையும் கிடையாது. எனவே நமது அமல்கள் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டுமானால், அதற்கு சிறந்த நன்மை கிடைக்க வேண்டுமானால் நாம் கொள்கையில் மிக உறுதியாக இருப்பதுடன் அதை நமது உள்ளத்தில் ஆழ பதிய வைக்க வேண்டும் அப்படிங்கிறது கொள்கைக்கான மிக முக்கியமான விளக்கம். ஆசிரியை கவனத்திற்கு கடந்த பருவத்தை போல் இந்த பருவத்திலும் சில அவசியமான கொள்கைகள் கொடுக்கப்பட்டுள்ளன. உதாரணமாக முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி நபி, சஹாபாக்கள், முஅஜிஸா, குஃபர், ஷிர்க், மற்றவர்களின் சடங்கு சம்பிரதாயங்களில் கலந்து கொள்ளாமை, மறுமையின் அடையாளங்கள், பெரிய அடையாளங்கள், மன்னரை, மஹ்ஷர், சிஃபாரிசு, சுவனம், நரகம் ஆகியவற்றை நன்கு புரிய வைத்து மனதில் பதிய வைக்கவும். சுபஹானல்லாஹ். இதுல நம்ம ஒரு ரிவிஷன் பார்ப்போமே. அதாவது ஃபர்ஸ்ட் இயர் புக்கில் கொள்கையை நம்ம ஃபுல்லாக முடிச்சிட்டோம். அந்த கொள்கையில தலைப்பெல்லாம் யோசிச்சு பாருங்க. ஆரம்பத்திலிருந்து அல்லாஹ்வை நம்புறதுல இருந்து அவனுடைய வேதங்களை குறித்து நமக்கு கொடுக்கப்பட்டிருந்த நபிமார்கள், ரசூல் மற்றும் நபி அப்படிங்கிற ஒரு ஹெட்டிங்ல கொடுக்கப்பட்டிருந்துச்சு. அதுக்கப்புறம் மலக்குமார்களுடைய விஷயங்கள், தன்மைகள், அவங்க எந்தெந்த வானவர்கள் அப்படிங்கிற விதின்ட்டு வந்துச்சு. கடைசியா மறுமை, அதுக்கப்புறம் மறுமையில உயிர் தெழுதலா, மரணத்திற்கு பின் உயிர் பெறுதல், அதோடு அந்த கொள்கையுடைய பாடம் முடிஞ்சிட்டு. சுபஹானல்லாஹ், இதுதான் கொள்கையில் ஃபர்லான 7 விஷயங்கள். இனிமே இது வரக்கூடியதும் கொள்கை சார்ந்த விஷயங்கள் தான். கொள்கை அப்படின்னு சொல்லும் பொழுது பரந்து விரிந்த நிறைய கிளைகள் இருக்கு அந்த கொள்கைக்கு. எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னா, ஒரு மனிதன் இந்த உலகத்துல கலிமா சொல்லி இந்த உலகத்திற்கு வந்த அந்த மனிதனை கலிமாவோடு மரணிக்கக்கூடிய அளவுக்கு இஸ்லாமிய மார்க்கம் ஷரியத் சட்டத்தையும் கொள்கையுடைய விதிகளையும் வகுத்து தந்திருக்கு நமக்கு. எதுலையுமே அந்த மனிதன் இஸ்லாமிய மார்க்கத்தில் இந்த சட்டம் இல்லையே, நான் வந்து இந்த சுச்சுவேஷன்ல இந்த ஒரு வழி தவறிய நெறியில நான் இருந்துட்டு இருக்கிறேனே, அந்த நேரத்துல இந்த கொள்கை, எந்த கொள்கை எனக்கு சரியாகும், இந்த இஸ்லாமிய மார்க்கம் என்ன சொல்லுது அப்படின்ட்டு ஒரு மனிதன் சந்தேகத்திற்குள்ளாக்கப்படாத அளவுக்கு தெல்ல தெளிவான முறையில இஸ்லாமிய மார்க்கம் ஒன்று மட்டும்தான் கொள்கையில அவ்வளவு நேர்த்தியா சொல்லப்பட்டிருக்கு. எந்த அளவுக்கு அப்படின்னா, மாற்று மதத்தார்கள் பார்த்தீங்கன்னா வெறும் மதம் சம்பந்தப்பட்ட இபாதத், அதாவது வணக்க வழிபாடுகளுக்கு தான் நிறைய முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஆனால் இஸ்லாமிய மார்க்கம் வணக்க வழிபாடை விட வாழ்வியல், பண்பியல், ஒழுக்கவியல், இயற்பியல் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்திற்குமே வணக்கம் என்பது அல்லாஹ்வுக்கு மட்டும்தான். ஆனால் அந்த இப்போ ஒரு உதாரணம் எடுத்துக்கிட்டோம்னா ஃபர்லான் தொழுகைக்கு அஞ்சு வக்து தொழுகையில ஒரு அரை மணி நேரத்தை செலவழிச்சிட்டோம்னா மிச்சம் 23 மணி நேரத்திற்கான அந்த கொள்கையுடைய சரியத் சட்டத்தை நமக்கு என்ன செஞ்சிருக்கு, இஸ்லாமிய மார்க்கம் கொடுத்திருக்கு. சுபஹானல்லாஹ். அதனால கொள்கையில மட்டும் உறுதியா இருக்கணும், அதுல யாருமே என்ன செய்யக்கூடாது, சமரசம் செய்ய கூடாது அப்படிங்கிறத நசீஹத்துல நம்ம என்ன செஞ்சிருக்கோம், படிச்சிருக்கோம். சரி, அதுல அந்த கொள்கை அந்த இது இப்படியே நீங்க யோசிச்சு பாருங்க. கடைசியா அந்த ஃபர்ஸ்ட் இயர்ல லாஸ்டா மரணத்திற்கு பின் உயிர்ப்பெழுதலுக்கு அடுத்து இந்த கொள்கையில நாம கரெக்டா இருக்கணும். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், ஓகேவா? செகண்ட் இயர்ல முதல் கொள்கை, ஹதுரத் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே இறுதி நபி என்கின்ற அந்த அகீதா, அந்த அகாயிதுல ரொம்ப ரொம்ப உறுதியா இருக்கணும். எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னா, இந்த அல்லாஹ்வை நம்புறது, வேதங்கள், மலக்குமார்கள், இந்த மாதிரியான விதி, இதெல்லாம் நம்புறது வந்து ஃபர்லு அப்படிங்கிறது நம்மளுடைய உள்ளத்துல ஆழமா பதிஞ்சிருச்சு. நம்பிதான் இருக்கிறோம், நம்புவோம். ஆனா இந்த இறுதி நபி அப்படிங்கிறதுல நிறைய மக்கள், அதாவது மாதல் அல்லாஹ்வால் பாதுகாக்கப்பட்டவர்களை தவிர இன்று வரைக்கும் பஞ்சாப்ல நமக்கெல்லாம் தெரியும், காதியானிகள்னு சொல்லிட்டு ஒரு பெரும் கூட்டம் இப்பொழுதும் இனி ஒரு நபி வந்திருக்கிறாரு, ரசூல்லா வந்து இறுதி நபி மஆதல்லா கிடையாது, நபிமார்களுக்கு வந்து முடிவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மிர்சா குலாம் அஹ்மதுங்கிற ஒரு மனிதரை நபின்ட்டு நம்பக்கூடிய கூட்டம் இன்று வரைக்கும் இருக்குது. அப்போ எந்த அளவுக்கு கொள்கையில வந்து அவங்க வந்து ரொம்ப பின்தங்கி இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம புரியுறோம். இன்னொரு விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கிறோம், அல்ஹம்துலில்லாஹ் நாம கொள்கையில உறுதியா இருக்கிறோம். அதே போல நம்மளுடைய ஜென்ரேஷன் நாடுமெங்கும் அல்ஹம்துலில்லாஹ் நம்மளுடைய இஸ்லாமிய மார்க்கம் எப்படி பரவுதோ அதே போல நம்மளுடைய பிள்ளைகள் நாடுமெங்கும் பயணிக்கும் பொழுது அந்த நாட்டில் இருக்கக்கூடிய கொள்கைகள் வேறுபட்டிருக்கலாம். ஆனால் அந்த நாட்டில் கூட நம்மளுடைய இஸ்லாமிய கொள்கையை கற்ற ஒரு சந்ததிகளாக இன்ஷா அல்லாஹ் என்ன செய்யணும், வளர்க்கணும். எங்க போனாலும் எந்த மாற்று மதத்தார்கள் எவ்வளவு, இன்னொன்னு என்ன தெரியுமா, முஸ்லீம்களுக்குள்ளே பல பிரிவினர்கள் நமக்கு தெரியும், 70க்கும் மேற்பட்ட பிரிவினர்கள் வந்து கொண்டிருக்கிறாங்க. அதுல இந்த இறுதி நபி அப்படிங்கிறதுல வந்து அந்த கொள்கையில இன்னும் இடர்பாடுகள் இருக்கு. எந்த அளவுக்குன்னா, எவ்வளவு தைரியம் இருந்தா ரசூலுல்லாஹ் உயிரோடு இருக்கும் பொழுதே, உயிரோடு இருக்கும்போது கிட்டத்தட்ட 30 மனிதர்கள் நபின்ட்டு சொல்லிட்டு வந்தா எவ்வளவு தைரியம் இருக்கும். அதுல முசைலமத்துல் கத்தாப், அல்லாஹ் அக்பர், கியாமத்து நாள் வரைக்கும் அந்த கத்தாபுங்கிற அடைமொழி அல்லாஹ் எவ்வளவு அழகா வச்சுட்டான் பாத்தீங்களா. அந்த முசைலமாவுக்கு முசைலமான்னு தனியா சொல்லக்கூடாதா, முசைலமத்துல் கத்தாப், பொய்யன் முசைலமா. அவன் என்ன செய்வான் தெரியுமா, இதுக்குள்ள நம்ம இன்ஷால்லா படிப்போம், அதுக்கு முன்னாடி சில முன்னுரைகளை பாத்துக்கிடுவோம். அவன் என்ன செய்வான்னா, ரசூலுல்லாஹ்வுக்கு ஒரு கடிதம் எழுதுகிறான். எப்படி கடிதம் எழுதுறான்? முசைலமா என்கின்ற நான் அப்துல்லாவின் மகன் முஹம்மதுக்கு கடிதம் எழுதுகிறேன். எழுதிட்டு, நீங்கள் எப்படி நபியோ அதே போல நானும் ஒரு நபி. இது ரெண்டாவது பாயிண்ட். மூன்றாவது பாயிண்ட், நீங்கள் கிழக்கு மாகாணத்திற்கு நபியாக இருந்து கொள்ளுங்கள், நான் மேற்கு மாகாணத்திற்கு நபியாக இருந்த, அது என்னது இந்த கட்சிக்காரவங்க மாவட்டம் நீ உன் தொகுதி வச்சுக்கோ, என் பக்கத்தில் நீ வராத அப்படிங்கிற மாதிரி, உன் தொகுதி பக்கம் நான் என்ன செய்ய மாட்டேன், வரமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி, உங்களுக்கு கிழக்கு மாகாணம், எனக்கு வந்து மேற்கு மாகாணம், நான் நபியா நாங்கள் என்ன செஞ்சுக்கிறோம் இருந்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி என்ன செய்யற முசைலமா கடிதம் எழுதுறான். எழுதுனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்த்துட்டு அதே கடிதத்துல பின்னாடி எழுதி அனுப்பி விடுறாங்க, எழுத சொல்லி அனுப்பி விடுறாங்க. என்னன்னா, அல்லாஹுடைய தூதரான முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எழுதக்கூடிய கடிதம், கிழக்கும் மேற்கும் இறைவனுக்கு உரியது, அவன் நாடினவர்களுக்கு கிழக்கின் ஆட்சியையும் மேற்கின் ஆட்சியையும் என்ன செஞ்சிருவான், கொடுத்து விடுவான். நீ பொய்யன் என்பதை நான் என்ன செய்யறேன், முழுமையாக நான் நம்புறேன், நீ பொய்யன் தான் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் அதுல வரும், எழுதி அனுப்பிச்சிடுறாங்க. சுபஹானல்லாஹ். இப்படி அந்த முசைலமா என்ன செய்யற, அதுக்குன்ட்டு ஒரு கூட்டம், முசைலமத்துல் கத்தாபை பின்பற்றக்கூடிய ஒரு கூட்டம் ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல இருந்திருக்கு அப்படின்னு சொன்னா எவ்வளவு பெரிய ஒரு இது அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். அதே போல அதுக்கப்புறம் அஸ்வத் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்தா, அவ்வளவு ஒரு பெண் ஒருத்தி வந்தாங்களாம். ஆமா, ஒரு பெண் வந்து துஹஜன், அந்த பிள்ளை, அந்த பெண்ணுடைய பேரு துஹஜன். அந்த பெண் என்ன மஆதல்லா, இது கொள்கைக்கு மிக மாற்றம். ஒரு ஆண் வந்து நபியா சொல்றாங்க அப்படிங்கிறது ஒரு வேற இருந்தாலும், ஒரு பெண் எப்படி நபியாக முடியும்? மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை விட சிறந்தவங்க. சுபஹானல்லாஹ். மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூட நபி கிடையாது, அவங்க ஒரு நல்லடியார். லுக்மான், நிறைய குர்ஆன்ல சொல்லப்பட்ட சில பெண்களை குறித்த சில வரலாறுகள் நம்ம படிச்சுட்டு இருக்கோம். மரியம், ஆசியா அம்மா, அதே போல மூசாவுடைய தாய், என்ன, அதே போல இப்படி பெண்களுடைய வரலாறு இவங்கெல்லாம் நபியாக கருதப்படாது. நாம நினைச்சுக்கிறோம், சில பேர் நினைக்கிறது என்ன அப்படின்னு சொன்னா, இப்போ மரியமுக்கு அல்லாஹ் தாலா பேசியதாக குர்ஆன்ல வருது, இப்போ அல்லாஹ் பேசுறான்னா வஹி தானே இறங்கியிருக்கணும் அப்படின்ட்டு ஒரு சில கிதாபுகள் என்ன செய்யறாங்கன்னா, இப்படி இந்த காதியான்கள் என்னன்னா, இப்போ ரீசெண்டா பஞ்சாப் பக்கத்துல ஏதோ ஒரு நாட்டின் பேர் தெரியல, என்ன பண்றாங்கன்னா ஒரு பள்ளியை தேர்ந்தெடுக்கிறது. அந்த பள்ளியில அவங்க அந்த காதியானிகள் வந்து தொழுகிறது, தொழுதுட்டு அவங்க தர்ஜுமா பண்ண ஒரு குர்ஆனை அங்க போய் வச்சுட்டு வந்துடுறது. அதை எடுத்து பார்த்தா அல்லாஹ் அக்பர் 114 சூறாவை 128 சூறாவை மாத்தி, அந்த சூறாவில இன்ன அழுத்தினாக்கள் கவுசு சூறாவே கரங்கல, அந்த சூறாவே இல்லை அப்படின்ட்டு ஒரு இது சில வசனங்களை எடுத்து சில வசனங்களை சேர்த்து அல்லாஹ் அக்பர் குர்ஆனுக்கு வந்த நிலைமை. ஆனால் அல்லாஹுடைய வாக்கு உண்மையானது. குர்ஆன் எப்பொழுதும் மாறாத பாதுகாக்கப்பட்ட ஒரு அற்புதமான புத்தகம். அப்படி காதியானிகள் வந்து இப்ப வரைக்கும் என்ன செஞ்சுட்டு இருக்காங்க, இருந்து கொண்டு இருக்கிறாங்க. அதே போல இந்த
அலிரலியல்லாஹு சொல்றாங்க.
ஷியா முஸ்லீம், ஷியா முஸ்லீம், போரா முஸ்லீமா, கோரா முஸ்லீமா, போரா முஸ்லீம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஹசன் ரலியல்லாஹு ஹுசைன் இந்த மாதிரியான இதுவும் என்ன செய்றாங்க, அந்த கூட்டங்களும் இருக்கிறாங்க. ஹாரூன் ரஷீத் பாதுஷா ஹலீஃபா அவர்கிட்ட வந்து ஒரு மனிதர் என்ன செய்யறாரு வந்து என்ன செய்யறாரு, நான் நபி அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. ஹாரூன் ரஷீத் பாதுஷாவுடைய வரலாறு நமக்கெல்லாம் அடிக்கடி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். சுபஹானல்லாஹ், அவருடைய அந்த ஆலோசனை கூட்டத்துல அதிகமா இருக்கிறவங்க உலமாக்கள் தான். இறையச்சத்திற்கு நெருக்கமான அந்த ஹாரூன் ரஷீத் பாதிஷாவுக்கு இப்படி நபியா அவர் வந்து பணியால் வந்து சொல்றாங்க. எப்படி சொல்றாங்கன்னா, ஒரு நபி உங்களை பார்க்க வந்திருக்கிறாரு, இவர் தூக்கி வாரி போடுது, நபியா வர சொல்லுங்க கேட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஹாரூன் ரஷீத் பாதுஷா சொல்றாரு. அப்படியா நீங்க நபியா, சரி, உங்களுக்கு நபிங்கிறதுக்கு ஏதாவது ப்ரூஃப் கொடுங்க, என்ன ப்ரூஃப் வச்சிருக்கீங்க? அப்படியா ஹலீஃபா, நான் இப்ப இந்த நேரத்துல உங்களுடைய மனசுல என்ன நினைக்கிறேங்கிறத நான் சொல்லிடுவேன். உங்களுடைய மனசுல இது அல்லாஹுடைய இது குதிரத், ரசூல்லா கூட கிடையாது. ரசூல்லாவுக்கு மனசுக்குள்ள நினைக்கிறதெல்லாம் சொல்ல முடியாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹு தஆலா தான் மறைவான மனதுக்குள்ள இருக்கிறத என்ன செய்வான், அறிபவன். இவங்களுக்கு ரொம்ப பெரிய ஆச்சரியம். ஹாரூன் ரஷீத் என்னது சொல்லுங்க பார்க்கலாம், என்ன மனசுல நினைச்சிருக்கேன், இப்ப நீங்க என்ன நீ பொய்யன் நபின்னு தானே நினைச்சிட்டு இருக்கீங்க, அது புரியுது இல்லையா? தோதுவா, ஏன்னா அவருக்கு தெரியும் ஹாரூன் ரஷீத் பாதுஷாவுக்கு என்ன செய்யும், அது பொய்யன் நபிங்கிறது. இப்ப நீ என்ன பொய்யன் நபின்னு தானே நினைச்சிட்டு இருக்கீங்க, அப்படி அடடே இப்படி வர்றியா நீ அப்படின்னு சொல்லிட்டு எங்கே பணியால் இங்க வாங்க கூட்டிட்டு போய் அந்த சிறைச்சாலையில கூட்டிட்டு போய் ஒரு 3 நாள் மட்டும் ட்ரீட்மெண்ட் கொடுங்க அப்படின்னு சொல்லி அடி அடின்னு வெளுத்து என்ன செஞ்சுறாங்க, வெளுத்துட்டு மறுபடியும் 3 நாள் கழிச்சு இப்ப சொல்லு யாரு நபி? இல்ல ஹலீஃபா அவர்களே, நான் வந்து பிழைப்புக்கு வழி இல்லாத ஒரு மனிதன், என்ன நான் வந்து கண்ணியமான முறையில நான் வந்து பொருளாதாரத்தை திரட்டணும்னு நினைச்சுதான் இந்த நபி. ஏன்னா நபிங்கிறது வந்து சுபஹானல்லாஹ் எல்லா செல்வங்களும் எல்லா சிறப்புகளும் வந்து சேரக்கூடிய ஒரே பட்டம் நபி தான், நபி என்கின்ற பட்டம். அதுக்காகத்தான் நிறைய பேர் என்ன செஞ்சாங்க, நபி கடைசி நபி கடைசி நபின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகா பாமர மக்களுக்கு கூட சொல்லக்கூடிய உதாரணம் போல ரசூல்லா சொல்றாங்க. ஒரு மனிதன் வீடு கட்டுகிறான், மாளிகை கட்டுகிறான் வச்சுக்கணும், மாளிகை கட்டுகிறான். அந்த மாளிகையில் விருந்தாக சில மனிதர்களை அழைக்கிறான். அழைச்ச உடனே அந்த வந்த மனிதர்கள் சொல்றாங்களாம், மாளிகையெல்லாம் ரொம்ப அழகா இருக்குது, அந்த ஓரத்துல ஒரு செங்கல் வச்சுட்டோம்னா மாளிகை ஃபினிஷ் ஆயிடும், முழுமை பெற்றுவிடும் அப்படின்னு சொல்லிட்டு ரசூல்லா சொல்லுவாங்க, அந்த செங்கலாகத்தான் நுபுவத் என்கின்ற நபித்துவத்தின் மாளிகைகளில் நான் கடைசி செங்கலாக நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஹாத்தமுன் நபியின், இந்த ஹாத்தம்க்கு உதாரணம் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். ஹாத்தம் என்கின்ற அந்த அரபு வேர்டுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா முடிவு பெற்றது, அதாவது ஒரு அது என்ன சொல்றதா, ஷீலடி, சீல் தானே, முத்திரை. எஸ், இப்போ ஒரு தபால்ல முத்திரை குத்திட்டாங்கன்னா எக்ஸ்ட்ரா அதுக்குள்ள என்ன செய்ய முடியாது, எதுவுமே சேர்க்க முடியாது, அவ்வளவுதான், அது முடிஞ்சிருச்சு, ஃபினிஷ். அதுக்கு இன்னொரு இது சொல்லுவாங்க, அந்த ஹாத்தமுல் ஹம்ருன்னு சொல்லுவாங்க. அரபுகள் என்ன செய்வாங்கன்னா, ஹம்ருன்னா மது இல்ல, அதுல அந்த காலத்துல அந்த மது குவாலையில மேல மூடி போட்டு துணி எல்லாம் போட்டு இறுக்கி கட்டி அதுக்கு மேல ஒரு ஷீல்டு வைப்பானா, அதுக்கு பேர் ஹாத்தமுல் ஹம்ரு. இது முத்திரையிடப்பட்ட மது, இதை யாரும் ஓபன் பண்ணாதீங்க, ரொம்ப நாள் பதப்படுத்ததுக்கு அப்புறம் தான் என்ன செய்யணும். அந்த அளவுக்கு அந்த ஹாத்தம்ங்கிறதுல முற்றிலும் முடிந்து விட்டது, அவ்வளவுதான். ஹாத்தமுன் நபியீன், நபிமார்களில் முடிவு பெற்ற கடைசி இறுதி நபி முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான், வேறு யாருமே கிடையாது அப்படிங்கிற அந்த கொள்கையில நம்ம ரொம்ப ரொம்ப உறுதியாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த தலைப்பின் சுருக்கம். சரி, இப்ப பாடத்துக்குள்ள போவோம். ஹதரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் நபிமார்களில் கடைசியாக வந்த நபி ஆவார்கள். அவர்களுக்கு பின் உலக இறுதி நாள் வரை வேறு எவரும் நபியாக வரமாட்டார். அன ஹாத்தமுன் நபியீன லா நபிய பஅதி. அழகான வார்த்தை. அன ஹாத்தமுன் நபியீன லா நபிய பஅதி. அன நான், ஹாத்தம் அதாவது இறுதியானவன், நபியீன் நபிமார்களில் இறுதியானவர், லா இல்லை, நபிய வேற நபி, பஅதி என்ன எனக்கு பிறகு, எனக்கு பிறகு வேற எந்த நபியும் இல்லை, நான் தான் இறுதி நபியாக இருக்கிறேன், எனக்கு பிறகு எந்த நபியும் இல்லை என்று முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக சஃப்வான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க. எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின் எவன் தன்னை நபி என்று வாதிடுகிறானோ அவன் பொய்யனாவான், அவனை நபி என்று நம்புபவன் காஃபிராவான். உங்களுக்கு புரியுதா? இப்ப காஃபிர் நம்பினாலே என்ன ஆயிரும்? காஃபிர் என்கின்ற தன்மையில். இன்னொன்று விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கிறணும், இந்த காஃபிருங்கிறத வந்து இந்த வார்த்தையை சக முஸ்லீம்களுக்குள்ள உபயோகப்படுத்திடக்கூடாது. இப்போ ஒரு சண்டையில, இப்போ கொள்கையிலேயே இப்போ தௌஹீத் ஜமாத் இருக்கு, தப்லீக் ஜமாத் இருக்கு, இந்த சுன்னத் ஜமாத் இருக்கு, ஜமாத்துகள் நிறைய இருக்குது. நம்ம நபி வழியுடைய ஜமாத்தா இருக்கிறோம் அல்ஹம்துலில்லாஹ். இப்படி இருக்கும்போது அந்த கொள்கையில சில நேரம் வேறுபடும் பொழுது நீ வந்து இப்படி இப்படி சஹாபாக்களை நீ பின்பற்றக்கூடாதுன்னு சொல்ல, நீ காஃபிர் அப்படின்னு சொல்லக்கூடாது. மஅதல்லா, ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமை பார்த்து அந்த வார்த்தை உபயோகப்படுத்தவே கூடாது. ஆனால் அப்படியான வார்த்தையை யார் இறுதி நபியாக இன்னும் சில நபிமார்கள் வருவார்கள் என்று சொல்பவனும் காஃபிர், அதை ஏற்றுக்கொள்பவனும் காஃபிர் என்கின்ற ஒன்றை சொல்றாங்க. நபி அவர்களின் காலத்திலிருந்து இதுவரை ஏராளமானோர் தங்களை நபி என்பதாக கூறியுள்ளார். அவர்கள் அனைவரும் பொய்யர்களே. ஹதரத் ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் உலக இறுதி நாளுக்கு சமீபத்தில் வானிலிருந்து பூமிக்கு இறங்குவார்கள். ஆனால் அவர்களும் நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மார்க்கத்தின்படிதான் செயல்படுவார்கள். சுபஹானல்லாஹ். ஒரு நபி ரசூலுல்லாஹ்வுடைய உம்மத்தினராக ஒரு பிறக்கக்கூடிய ஒரு வரக்கூடிய ஒரு நபினா ஈசா அலைஹிஸ்ஸலாம். அவங்க வந்த உடனே நான் வந்து ஈசா, நான் வந்து நபியாக இருந்திருக்கேன், நான் நபியா எப்ப இருந்தேன்னா அந்த கொள்கையை தான் பின்பற்றணும்னு சொல்ல முடியாது, பின்பற்றவும் கூடாது, பின்பற்றவும் மாட்டாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய உம்மத்தினராகத்தான் அவங்க என்ன செய்வாங்க, ஈசா நபி இருப்பாங்க. தங்களின் நபித்துவ தன்மையில் இருந்தவாறே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் போதனைக்கிணங்க உம்மத்தை வழிநடத்துவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின் வேறு நபி வர வேண்டிய தேவையில்லை. ஏனெனில் அல்லாஹு தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலமாக தீனுடைய அனைத்து துறைகளையும் பரிபூரணமாக ஆக்கிவிட்டான். குர்ஆனில் அல்லாஹ் கூறுகிறான், இன்று உங்களின் மார்க்கத்தை உங்களுக்காக நான் பரிபூரணமாக்கி விட்டேன். இந்த வசனம் வந்து அடிக்கடி நமக்கு வருது. அல் யௌம அக்மல்து லக்கும் தீனுக்கும் வ அத்மம்து அலைக்கும் வ நிஅமதி வ ரலீது லக்குமுல் இஸ்லாம தீனா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான அரஃபாவுடைய நாளில் இறக்கப்பட்ட ஒரு வசனம். எனது அருள் கொடையை உங்கள் மீது முழுமையாக்கி விட்டேன், இஸ்லாமை உங்களின் மார்க்கமாக நிரந்தரமாக நான் பொருந்தி கொண்டேன் அப்படிங்கிற தெள்ள தெளிவான வசனம் இன்று வரைக்கும் குர்ஆன்ல இருக்குது. சுபஹானல்லாஹ். இதுல இன்னொரு விஷயம் புரிஞ்சுக்கிறணும். மூன்று விஷயங்கள் முடிவடைந்து விட்டது. மூன்று விஷயங்கள் முடிவடைந்து விட்டது. ஒன்று ஹாத்தமுன் நபியீன், அல்லாஹுடைய இறுதி தூதர், அதாவது நபிமார்களின் வருகை முடிவடைந்து விட்டது. ரெண்டாவது ஹாத்தமுல் கிதாப், அதாவது வேதங்கள் முடிவடைந்து விட்டது. இதுக்கப்புறம் ஏதாவது வேதம் வருமா? வராது. ரெண்டாவது. மூன்றாவது ஹாத்தமுல் உம்மா, இந்த நபிசுல்லாஸ்லம் அவர்களுடைய கூட்டத்தினர்கள், உம்மத்தினர்கள், இதுதான் கடைசி கூட்டம். நம்மளை தவிர அடுத்து ஏதாவது ஒரு கூட்டம் வரப்போகுதா? வர்றதே கிடையாது. அவ்வளவுதான். இப்ப இந்த மூன்று விஷயங்கள் முடிவடைந்து விட்டது. இதுக்கு ஒரு தொடர்ச்சி இனிமே என்ன செய்யாது, கியாமத் நாள் வரைக்கும் கிடையாதுங்கிற சுருக்கத்தை இந்த வசனம் நமக்கு உணர்த்துது.
கேட்டாங்க,
ஆமா, ஹஜ்ஜத்துல் விதாவுல சொல்லுவாங்களா, உங்களுக்கு நான் எல்லாத்தையும் எத்தி வச்சுட்டேனா, நான் வந்து கொண்டு வந்த விஷயத்தெல்லாம் உங்களுக்கு நான் சொல்லிட்டேனான்னு சொல்லும் பொழுது அல்லாஹ்வே நீதான் சாட்சி அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹ் என்ன செய்வாங்க, அந்த விஷயத்தை எடுத்து சொல்லுவாங்க. முடிஞ்சிட்டோ? ஓகே, சூப்பர், அல்ஹம்துலில்லாஹ். ஒரு அழகான விளக்கத்தை நம்ம பார்த்துருக்கோம், அல்ஹம்துலில்லாஹ். அதனால அந்த கொள்கையில சருகு ஏற்படாத வண்ணம் இந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி நபி என்கின்ற அந்த ஈமானோடு கடைசி வரைக்கும் இந்த உம்மத்தினர்களாக இருப்பதற்கு அல்லாஹ் நம்ம எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. நம்முடைய சந்ததிகளுக்கும் இந்த ஈமானுடைய உறுதியையும் கொள்கையில் தெளிவையும் கொடுப்பானாக. ஆமீன்.